வியத்தகு செயல்களை <ilian> அவர் பஞ்சம் வரும்படி செய்தார் உணவென மூன்று கோளை விட்டார் அவர்களுக்கு முன் ஒருவரை அனுப்பி வைத்தார் யோசேப்பு என்பவர் அடிமையாக விற்கப்பட்டார் ஆண்டவர் செய்தார் அவரை துன்புறுத்தினார் அவர் தம் கழுத்தில் இரும்பு பட்டையை மாட்டினார் காலம் வந்தது அவர் உரைத்தது நிறைவேறிற்று ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என வித்தது i mm -hmm. அவரை விடுதலை செய்தார் மக்கள் இனங்களின் தலைவர் அவருக்கு விடுதலை அளித்தார் அவர் அவரை தம் அரண்மனைக்கு தலைவராக்கினார் தம் உடைமைகளுக்கெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார்